யூடியூப் சேனல் நண்பர்களே வணக்கம், இறை வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பேய் பேய் மிரட்டின்ற தாவரம். இந்த பேய் மிரட்டி எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தம்போது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வீடுகளில் இந்த ஃபங்கஸ் வீட்டுக்குள்ளே ஒரு வீட்டுக்குள்ளே நுழையும் போது இந்த முடை நாற்றம்னு சொல்லுவாங்க. காற்றுல அந்த காற்றுக்களை காளான், ஒரு வகையான காளான் வீடுக்குள்ளே வளர்ந்துருக்கும். அது கண்ணுக்கெல்லாம் தெரியாது. அந்த முடை நாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஃபங்கஸ். அதுக்காக நம்ம மக்கள் வீடுகள் தோறும் ரூம் ஸ்ப்ரே இந்த மாதிரி ரசாயனங்களை பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி பயன்படுத்தாமல் எளிய முறையில் வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த முடை நாற்றத்தை நீக்கிறதுக்கு எளிமையான ஒரு தீர்வு. அந்த முடை நாற்றம் வீட்டில் இருக்கிறதுனால ஒரு அந்த வாடை பார்த்திங்கன்னா துணி, ஈரத்துணி வாடை, அழுகல் வாடை, இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான மனம் இருக்கும். அந்த மனம் வரக்கூடாதுன்னா எளிமையான ஒரு தீர்வு. அந்த அதனால் என்ன தொந்தரவு ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, வீடுகளில் குழந்தைகளுக்கு ரன்னிங் நோஸ், திடீர்னு அடுக்கு தும்மல், புழுதி, ஒட்டடை, தூசு, சாம்பிராணி ஒத்துக்காமல் சைனஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இது தொந்தரவு கொடுக்கும். இந்த வீடுகளில் மழைக்காலங்களில் சூரிய ஒளி வராது. வீட்டிலே அப்பார்ட்மெண்ட்ஸில் அடைஞ்சி பிராய்லர் கோழி மனிதர்கள் மாதிரி வாழ்ந்துட்டுருப்பாங்க. எப்படி பிராய்லர் கோழி மாதிரி பிராய்லர் மனிதர்கள். நகரங்களில் இடப்பற்றாக்குறையினால் இந்த மாதிரி அடுக்குமாடி குடியிருப்புகளில் வாழ்கிறவங்களுக்கு கிழக்கு பக்கத்துலேயோ மேற்கு திசையிலையோ ஜன்னல்கள் இருக்காது. அந்த மாதிரி ஜன்னல்கள் இல்லாமல் இருக்கும்போது சூரிய ஒளி வீடுகளில் வராது. அதனால் அந்த வீட்டில் ஒரு ஃபங்கஸ் ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு எளிமையான தீர்வு இந்த வெள்ளை குங்குளியம், ஒரு மணப்புகை தான் அது, சாம்பிராணி மாதிரி ஒரு வெள்ளை குங்குளியம்ன்றது. அந்த வெள்ளை குங்குளியத்தை வாங்கிட்டு வந்து தூளாக்கி வச்சுக்கணும். அது கூட இந்த மருதாணி விதை, இந்த பேய்மிரட்டி இலையை காய வச்சு பேய்மிரட்டி இலை, வாய் விலங்கம், அதே மாதிரி இந்த பேய்மிரட்டி இலை, மருதாணி இலை, வாய் விலங்கம், வெள்ளை குங்குளியம், இதையெல்லாம் இடித்து வெண்கடுகு இதெல்லாம் இடித்து தூளாக்கி வீடுகளில் போடும்போது, மாலையில் போடும்போது, சித்தர்கள் இதை ஒரு சயின்ஸாக சொல்லியிருக்கிறாங்க. வீடுகளில் காலையில் மாலையில் இந்த மணப்புகையை பயன்படுத்தலாம். நாங்கள் சீர்திருத்தவாதிகள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க கூட இதை மணப்புகையை பயன்படுத்தலாம். நீங்கள் உங்கள் நீங்கள் உங்களுடைய பார்வையில் நீங்கள் அறிவியலாக எடுத்துங்க. மற்றவர்கள் அதை சடங்காக எடுத்துக்கிட்டாலும் சரி, கெமிக்கல் சாம்பிராணி தான் உங்களுக்கு கேடு. நிறைய பிராண்டடில் வரக்கூடிய கெமிக்கல் சாம்பிராணியை நீங்கள் தான் பார்த்து அதை அதை புகைச்சாதான் இந்த வீசிங் ஆஸ்துமாலாம் வரும். இந்த மாதிரி இயற்கை மணப்புகை அந்த மாதிரி செய்யாது. உங்களுக்கு வீசிங் ஆஸ்துமாவோ அலர்ஜியை உண்டு பண்ணாது, அலர்ஜியை நீக்கும். இந்த பேய்மிரட்டி இலைகள், மருதாணி இதை இலை, மருதாணியோட விதை, வாய் விலங்கம் விதை, வெள்ளை குங்குளியம், இதையெல்லாம் இடித்து தூளாக்கி நான் சொன்ன மாதிரி ஒரு கொட்டாங்குச்சியோட கங்கு எடுத்து அந்த வீடுகளில் தூக்கி போடுறல கறிக்குன்னு அலைய வேண்டாம். காலையில் க அரைச்ச அந்த சட்னியோட சட்னிக்காக பயன்படுத்தின தேங்காயினுடைய ஓடுகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த ஓடுகளை நாம் கங்கா நெருப்பில் கேஸ் அடுப்புலேயே வச்சு கொளுத்துனோம்னா கறியாக மாறிடும். அதில் அந்த நெருப்பில் சாம்பிராணி புகையை போட்டுங்க. வீடுகளில் மாலை காலை மாலை ரெண்டு வேளையில் போடும்பொழுது அந்த மாற்றத்தை உண்டு பண்ணும். நல்ல அந்த வீடுகளில் அந்த ஃபங்கஸ் ஸ்மெல் போயிடும். அலர்ஜி ரினிட்டிஸ், அலர்ஜி பிராங்கியோலிட்டிஸ் இந்த மாதிரி எந்த விதமான அலர்ஜியும் வராது. எளிமையான நம்மளுடைய மரபு அறிவியல், தமிழருடைய அறிவியல், இதை பயன்படுத்துவோம். நன்றி நண்பர்களே.